Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, ஆபத்து என்றால் ஓடோடி வரும் தெய்வம்தான் நம்முடைய சாயப்பா. ஆபத்து என்று உனக்கு வந்தால் 7 கடல் தாண்டியும் உன்னை காக்க ஓடோடி வருவேன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்பது தீர்க்க முடியாத ஒன்று என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். கண்டிப்பாகவே அது தீர்க்கக்கூடிய ஒன்றுதான். அதை பற்றியே நினைத்து உன் மனதை நீ வேதனைப்படுத்தி இருக்கின்றாய். நான் சொல்வதைப் போலவே செய். தொடர்ந்து நீ எந்த பிரச்சனையும் மன ரீதியாக மறு ஆய்வு செய்யாதே. அவ்வப்போது அதனுடைய மனதுக்கு ஓய்வு கொடு. அது தானாகவே வேலை செய்யும். ஆனால் உங்கள் பாகுபாடு கலைந்து போகும் வரை நீங்கள் ஓய்வெடுக்காமல் பாருங்கள். அதற்கு மாறாக இந்த ஓய்வு காலங்களை நல்ல வகையில் பயன்படுத்தி உங்கள் உள்ளுக்குள் ஆழமாக செல்லுங்கள். ஆழமாக சிந்தித்து பாருங்கள். தன்னலமற்ற சேவை செய்ய ஏக்கம் உங்கள் உடலின் ஒவ்வொரு நரம்பிலும் பாய வேண்டும். ஒவ்வொரு எலும்பை ஊடுருவி ஒவ்வொரு செல்லையும் செயல்படுத்த வேண்டும். உங்களை நீங்கள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் வைத்து உங்கள் மனதை வேறு பக்கம் திருப்பி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனை உங்களை நோக்கி வரவே தெரியாது. உங்களை நோக்கி வரவும் அதனால் முடியவே முடியாது. நீ செய்வது எதுவாக இருந்தாலும் உறுதியோடு நம்பிக்கையோடு செய்து பார். இடையில் வரும் தோல்வி என்பது உனக்கு நிரந்தரமல்ல. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். இது மட்டுமே உனக்கு உறுதியாக நான் அமைத்து தருகிறேன். இது என்னுடைய உனக்கான உறுதிமொழி. இது உன் வாழ்க்கைக்குள் இந்த சாய்பாபாவின் வருகையால் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறப் போகிறது. அப்பாவை நம்பினோர் வாழ்வில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போய்விடும் அளவிற்கு மங்களகரமான இல்வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. உனக்கென்று தேவை என்று எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்ளப் போகிறேன். தேவை என்று யாரையும் நீ தேடி போக வேண்டியதில்லை. செல்வங்கள் 16 தந்து நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உனது நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவுமே கலங்கக்கூடாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில்தான் இப்போது நான் ஈடுபட்டிருக்கின்றேன். அந்த கோரிக்கையை எப்போது முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் நான் வரவழைத்து விட்டேன். அதற்கான தேதியையும் குறித்து விட்டேன். விரைவில் உன் எண்ணம் நிச்சயமாகவே பூர்த்தியாகும். நான் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்பா, நீயே என்னை பார்த்துக்கொள் என்று என்னிடம் வந்தாயல்லவா? அப்பொழுதிருந்தே உன்னை நான் பாதுகாக்க ஆரம்பித்து விட்டேன். உன் மீது அன்பாகவே நான் இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவுமே நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள்.
என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் மட்டும் கொள்ளாதே. என்னையே நினைத்திரு. எனது உதவி உனக்கு எந்த வடிவிலாவது நிச்சயமாக கிடைக்கும். நானே கூட நேரடியாக வருவேன். யார் ரூபமாவது நான் வந்து உனக்கு நிச்சயம் உதவிகளும் புரிவேன். நீ கேட்ட கேள்விக்கான பதிலையும் நான் தருவேன். உன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் தருவேன். என்னை நம்பி ஒரே ஒரு முறை என்னை பார்த்து சாயப்பா என்று கூப்பிட்டு என்னுடைய பிரச்சனையை தீர்க்க வாருங்கள் அப்பா என்று என்னை கூப்பிடு. நான் ஓடோடி வருகிறேன். 7 கடலுக்குள் அப்பா நான் இருந்தாலும் உனக்காக நான் வருவேன். நிச்சயம் வருவேன். எந்த ரூபத்தில் வருவேன் என்று எனக்கே தெரியாது. எப்படி வேண்டுமானாலும் வந்து நான் பார்ப்பேன்.